உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ayyanarthunaiயை பொறுத்த வரைக்கும் நிலா வந்துட்டு ஊர் ஜனங்க வாயை அடைக்கிறதுக்காகவாவது இந்த டிவோர்ஸை கேன்சல் பண்ணிட்டு சோழனோட தான் தன்னோட வாழ்க்கையை கண்டினியூ பண்ண போகிறாங்க அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் மறக்காமல் நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு சின்னதாக லைக் மட்டும் கொடுங்க. இப்போ ஆக்சுவலாக கதைக்களத்தின்படி என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தாங்கன்னா, அவங்க எல்லாருமே சண்டே தானே, சரி ஃப்ரீயாக இருக்கும், எல்லாருமே ஃபேமிலியோட பீச்சுக்கு போகலான்னு சொல்லிட்டு அங்கே போய் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ சோழன் வந்துட்டு நிலா கூட சேர்ந்து அங்கே தண்ணியில் விளையாடுறது எல்லாத்தையுமே சேரன் உட்காந்து ஆசையாக பார்த்து ரசிச்சுட்டு இருக்காரு. ஸோ இந்த பொண்ணு நம்ம வீட்டிலேயே இருக்கணும், இந்த பொண்ணை பற்றி புரிஞ்சுக்கவே முடியலையே, சோழனை வேணான்னு சொல்லுது, ஆனால் அதே நேரத்தில் சோழன் எல்லாருமே வந்துட்டு இந்த வீட்டுக்கு பாதுகாப்பாக என்னை பார்த்துக்கிறாங்க அப்படின்னுமே மற்றவங்க கிட்ட சொல்லுது. இன்னொரு பக்கத்து தாலியை கழட்டி அவன் கையிலே கொடுத்துருச்சு. டிவோர்ஸ்லாம் அப்ளை பண்ணிட்டு வந்திருந்தாலும் திரும்ப அந்த தாலியை கழுத்தில் போட்டுட்டு குடும்பத்துக்கு கொண்டுன்னு திரும்ப போய் பேசுது. ஸோ இந்த மாதிரிலாம் பண்ணுது இந்த பொண்ணு, நம்ம வீட்டிலே இருந்தால் நல்லா இருக்கும்ல, இந்த பொண்ணு வந்ததுக்கப்புறம் தான் நம்ம குடும்பமே கொஞ்சம் நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவர் உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு ஒரு ஜாலியாக தான் பார்த்துட்டு இருக்காரு. அவங்க அப்பா என்ன பண்ணியிருக்காருன்னா, நீங்களாம் விளையாண்டுட்டு இருங்க, நான் போய் அந்த சைடு சுற்றி பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு தனியாக போயிட்டாரா. ஸோ அங்கிட்டு போயிட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தா ஒரே கச்ச கச்சன்னு ஒரே கரைச்சல் சவுண்டு கேட்குது. ஸோ என்ன சவுண்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த கேப்பில் என்ன ஆகுதுன்னா, சோழன் வந்துட்டு நிலாவை கூட்டிகிட்டு போய் கொஞ்ச நேரம் தனியாக பேசிகிட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் கிட்ட கண்ணை காட்டிட்டு தனியாக கூட்டிகிட்டு போயிட்டு அப்படியே பேசலாம் அப்படின்னு சொல்லி போய்கிட்டே இருக்காங்க. இந்த டைமில் என்ன பண்ணிடுறாருன்னா, அவங்க அப்பா வந்துட்டு வந்து அவர் குறுக்க பேச ஆரம்பிச்சிடுறாரு. அந்த கதை இந்த கதை, நான் அங்கே போவேன் இங்கே போவேன், அப்படி லாரி ஓட்டுவேன், என்னோட கதைலாம் இப்படி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவர் அதெல்லாம் சொல்லிட்டு இருக்கும்போது சோழனுக்கா கடுப்பாக வருது. யோ நானே தனியாக கூப்பிட்டு வந்து பேசலான்னு வந்தால் இந்த நேரத்தில் தான் வந்து இந்த ஆள் வேறு இதெல்லாம் பேசிகிட்டு இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை கண்ணை காட்டுறாரு. ஏ என்னடா நான் பாட்டு தானே பேசிகிட்டு இருக்கேன், நீ ஏன்டா அப்படின்ற மாதிரி அதையும் புரிஞ்சுக்காம புரிஞ்சுக்கிட்டாலும் காட்டிக்காத மாதிரி வேணும்னே பண்ணிட்டு இருக்காரு. சரி சரி போய் அந்த சைடு அப்படின்னு சொல்லிட்டு அவரை திட்டி அனுப்பி விட்டுறாரு. ஸோ அந்த சைடு போன கேப்பில் தான் என்ன ஆகுதுன்னா, தனியாக அவர் போய் அங்கே உட்காந்துட்டு அங்கே போயிட்டு பப்ளிக் நியூசன்ஸ் அப்படிங்கிற மாதிரி அவர் எப்பவும் பண்ணுற வழக்கமான அந்த வேலையை பார்த்துருக்காரு. ஸோ அதை வந்து போலீஸ் பார்த்துட்டு பப்ளிக்கில் வந்துட்டு இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணுவீங்களான்னு சொல்லிட்டு கூப்பிட்டு கண்டிச்சிருக்கிறாங்க. நான் பாட்டுக்கு தானே உட்காந்துருக்கேன், நான் யாரை என்ன டிஸ்டர்ப் பண்ணேன், நான் பாட்டு தானே உட்காந்துருக்கேன் அப்படின்னு. நீங்கள் பாட்டு உட்காந்துருந்தாலும் இந்த இடத்துல இந்த வேலையெல்லாம் பார்க்கக்கூடாது, இன்னொரு வாட்டி வந்து இந்த மாதிரிலாம் பண்ணினா அவ்வளோதான், நீ வாயா முதல்ல நடையா ஸ்டேஷனுக்குன்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் கச்ச கச்சன்னு அங்கே கும்பல் சவுண்டு கேட்கவுமே கும்பலாக இருக்காங்க அப்படிங்கும்போது இவங்க எல்லாருமே போயிடுறாங்க. போயிட்டு சேரன் கெஞ்சுறாரு, சார் சார் நாங்கள் ஃபேமிலியோட தான் சார் வந்தோம், அவர் தனியாலாம் வந்து எதுவும் கலாட்டாலாம் பண்ணலை சார், நாங்கள் பார்த்துக்குறோம் சார், எங்களுக்காக விடுங்க சார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எல்லாருமே சேர்ந்து வந்திருக்கீங்க, கூட ஒரு பொண்ணு வந்திருக்கு, என்ன நீ இப்படி தான் பண்ணுவியா அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டிட்டு இதான் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் வார்னிங், இனிமேல் வந்து இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிடுறாங்க. அப்பயுமே நடேசன் வந்து அங்கே ஒரு பிரச்சனை தான் பண்ணுறாரு. என்ன நான் இப்போ தப்பு பண்ணிட்டேன், நான் பாட்டுக்கு தானே ஒரு ஓரமாக உட்காந்துருந்தேன், யாரையாவது ஏதாவது போய் நான் தொல்லை பண்ணேன்னா நான் பாட்டுக்கு உட்காந்துருக்கிறதுக்கே பேசுகிறாங்க அப்படிங்கும்போது, அப்பாப்பா சும்மா இருங்கப்பா, வாங்கப்பா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஸோ வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தா சோழன் திட்டுறாரு, ஏங்க நான் இதுக்கு தான் சொன்னேன் அப்போவே, அங்கே போனால் ஏதாவது ஒரு பிரச்சனை இழுத்து விடுவாரு, நம்ம பாட்டு ஜாலியாக போயிட்டு வரலாங்க, வேணாங்கன்னு நான் சொன்னேன், நீங்கள் கேட்டிங்களா அப்படின்னு சொல்லும்போது, நான் என்னங்க நினச்சேன், சரி எல்லாருமே போகலான்னு தான் நினச்சேன், இப்படி பண்ணுவாருன்னு எனக்கு என்னங்க தெரியும் அப்படிங்கிறாங்க. பல்லவனும் ஒரு சைடு, ஆமாம் நீ எப்போ பார்த்தாலும் வந்தால் தொல்லை தான் நீ நம்மளுக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பல்லவா அப்படிலாம் பேசக்கூடாதுடா அப்படின்னு சொல்கிறாங்க.
அதுக்கப்புறமா சரி அப்படியே நான் என்ன தான் தப்பு பண்ணேன், என்ன எதுக்கு இது பண்ணுறாங்கன்னா, நம்ம வீட்டில் இருக்க மாதிரி தானே அங்கே பாட்டுக்கு நான் ஒரு ஓரமாக உட்காந்துருந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்பா நம்ம வீடு வேறு, அங்கே பப்ளிக்கில் போயிட்டு பண்ணுறதெல்லாம் தப்பு இல்லையாப்பா, இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிடுறாங்க. மறுநாள் காலையில் என்ன ஆகுதுன்னா ரெண்டு பேருமே பல்லவன் காலேஜுக்கு கிளம்பிட்டாங்க, நிலா வந்து ஆஃபீஸ்க்கு கிளம்பிட்டாங்க. தாண்டிவே போயிட்டு இருக்கும்போதே பார்த்தா ரோட்டில் எய்த்தாப்பில் வானதியோட அண்ணன் வந்துட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அந்த கேங்கோடவே வராங்க. வந்து ஆப்போசிட்டில் வந்து பார்த்துட்டு இப்படி வந்து நிற்கும் போதுமே இவங்க கண்டுக்காத மாதிரி போக பார்க்குறாங்க. திரும்ப குறுக்க வழியை மறிச்சு வந்து நிற்கிறாங்க. இப்போ பல்லவன் உடனே என்னடா வீட்டில் வந்து பிரச்சனை பண்ணது பத்தாதுன்னு இங்கே வேற வரீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏய் ஒரு நிமிஷம் இருடா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நிலா கிட்ட பேசுகிறாங்க. என்ன எங்கள் அம்மா கிட்ட ஏதோ கதையெல்லாம் பக்கம் பக்கமாக பேசி அனுப்பி விட்டுருக்க, பெரிய அந்த குடும்பம் அப்படிப்பட்ட குடும்பம் இப்படிப்பட்ட குடும்பம் அப்படின்னு என்னமோ பாராட்டு மலையெல்லாம் வேற சொல்லியிருக்க, நீ வேணா அந்த வீட்டில் இருக்கலாம், நீயே இருக்க அப்படின்னா என்ன அர்த்தம்? 5 ஆம்பளைங்க கூட ஒரு பொண்ணு இத்தனை நாள் 80 வயசு கிழவி அந்த வீட்டில் இருக்க சொன்னால் கூட ஒரு ராத்திரி அங்கே தங்க மாட்டா. அப்படி ஒரு கேவலமான குடும்பம். அந்த குடும்பத்தில் 5 ஆம்பளைங்க கூட இத்தனை நாள் நீ இருக்க அப்படின்னா நீ எப்படிப்பட்ட பொண்ணாக இருப்ப? உனக்கு வேணால் அந்த வீடு செட் ஆகலாம், ஆனால் ஏன் தங்கச்சிலாம் அந்த வீட்டில் வந்து வாழ்கிற அளவு அந்த அளவுக்கெல்லாம் இல்லை, நாங்கள் அப்படி வளர்க்கலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. உடனே கூட கூட இருக்க பசங்களும் சேர்ந்து கலாய்க்கிற மாதிரி கேட்குறாங்க. அப்படியாடா அந்த வீட்டில் 5 ஆம்பளைங்க இருக்காங்களாடா, அவங்க கூட இருக்காளாடா அப்படிங்கிற மாதிரி அவங்களும் பேசினோடனே பல்லவனுக்கு கோவம் வந்துடுது. ஸோ வேகமாக அடிக்க போகும்போது அவன் என்ன பண்ணிடுறாங்க, பல்லவனை பிடிச்சி கீழே தள்ளி விட்டோன்னே பல்லவன் கீழே விழுந்துடுறாரு. ஸோ நிலா டக்குன்னு எந்திரி எந்திரிடா எந்திரிடா அப்படின்னு சொல்லி எழுப்பி விட்டுட்டு, ஏச்சி உனக்கெல்லாம் அசிங்கமாக இல்லை, நீ படித்த ஆம்பளை தானே, இப்படி ஒரு கேவலமாக பேசிகிட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. ஆமாம், ஒரு பொறுக்கிங்க கூட போய் நீ அந்த வீட்டில் இருக்க, அப்போ நீ எப்படிப்பட்ட பொண்ணாக இருப்ப, அந்த வீட்டில் வந்து ஏன் தங்கச்சியை வேற இருக்கணுமா அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாரு. யாரை பார்த்து பொறுக்கின்னு சொல்கிற? தனியாக ரோட்டில் போய்கிட்டு இருந்த பொண்ணை கூப்பிட்டு நீ இவ்வளோ பேர்த்த கூட்டிகிட்டு வந்து பேசிகிட்டு இருக்க, நீ தான் பொறுக்கி. அந்த வீட்டில் இருக்க யாராவது இந்த மாதிரி தனியாக போய்கிட்டு இருக்க பொண்ணுக்கிட்ட இப்படி தப்பாக பேசி யாராவது ஏதாவது சொல்லியிருப்பாங்களா? ஊர் ஜனம் தான் தப்பான கண்ணோட்டத்தில் பார்க்குது அப்படிங்கிறத மாற்றணுங்கிறக்காக தான் நான் அவ்வளோ படித்து படித்து சொல்லி அனுப்பி விட்டேன். திரும்பவும் நீ இப்படி கேவலமாக கீழ்த்தரமாக இப்படி பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ உன்னோட வளர்ப்பு எப்படி இருக்குன்னு நீயே பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் நிறுத்து முதல்ல. 5 ஆம்பளைங்க கூட அந்த ஒரு வீட்டில் ஒரு பொண்ணு நீ இருந்துட்டு இருக்க, நீ எல்லாம் ஒரு பொண்ணா அப்படின்னு சொல்லணும். இவங்களுக்கு வந்துட்டு கோபம் வந்தாலும் அதையும் தாண்டி அழுக வந்துடுது. ஸோ அதை வீட்டில் வந்துட்டு பல்லவன் கிட்ட நீ எதுவுமே சொல்லிக்காதடா பல்லவா, அவங்க வீட்டில் வந்து எல்லாருமே பிரச்சனைக்கு போயிடுவாங்க, அது என்னை பற்றி பேசியிருக்காங்கன்னு சொன்னால் சண்டைக்கு போயிடுவாங்கடான்னு சொல்லிட்டு பல்லவன் கிட்ட சொல்லியிருக்காங்க. பல்லவனுக்கு சொல்லவா வேணும், எதுவாக இருந்தாலும் அவன் பல்லவனோட அந்த ஃபேஸ் ரியாக்ஷன்லேயே எல்லாருக்கிட்டையுமே காட்டி கொடுத்துருவாரு. ஸோ வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா சேரனா இருக்கட்டும் சோழனா இருக்கட்டும் எல்லாருமே நோண்டி நோண்டி கேட்குறாங்க, ஏன்டா பல்லவா ஒரு மாதிரியே இருக்க, ஏன் உம்முனே இருக்க அப்படிங்கும்போது நிலா கண்ணை காட்டுறாங்க, வேணாம் பல்லவா எதுவுமே சொல்லிடாத அப்படிங்கிற மாதிரி. இதையும் தாண்டி பல்லவனுக்கு வந்து அழுக வந்துடுது. அழுதுகிட்டே இருக்காரு. என்னடா ஆச்சு, ஏன்டா அழுகுற, என்னடா பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கேட்கும்போது, அண்ணன் இந்த மாதிரி அண்ணியை வந்துட்டு இந்த மாதிரி அவன் சொல்லிட்டான், என்ன நம்மளை ஏதாவது சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, அண்ணியை பார்த்து இந்த வார்த்தை சொல்லிட்டான் அப்படின்னு சொன்ன உடனே சோழனுக்கு இப்போ பயங்கரமாக கோவம் வந்துடுது.
இப்போ சேரன் கேட்குறாரு, நிலா ஏன்பா இதை வீட்டில் வந்து நீங்கள் சொல்லவே இல்லை, அவன் ரோட்டில் வச்சு உங்ககிட்ட கலாட்டா பண்ணியிருக்கான், ஏன் இதை நீங்கள் சொல்லவே இல்லை அப்படின்னோடனே, இல்லை வேண்டானே, திரும்ப திரும்ப எதுக்கு தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணிட்டு, நமக்கு நம்மளை பற்றி தெரிஞ்சால் போதும், அவன்லாம் யார் நம்மளை ஜட்ஜ் பண்ணுறதுக்கு, அதனால தானே நான் சொல்ல வேணான்னு சொன்னேன், அவன் அழுதே காட்டி கொடுத்துட்டானே அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு பல்லவன் சொல்கிறாரு, இல்லை நீ நீங்கள் எவ்வளோ நல்லவங்க, உங்களை பற்றி எங்களுக்கு தெரியும், உங்களை போய் அவன் எப்படி அண்ணி அசிங்கமாக பேசலாம், எனக்கே அன்னைக்கு அங்கே அவ்வளோ கோவம் வந்துருச்சு அண்ணி, அண்ணன்கள்ட்ட எப்படி நான் சொல்லாமல் இருக்க முடியும் அப்படின்னு சொன்னோன்னே இதை கேட்ட சோழன் வந்து பயங்கர கோவம் வருது. அந்த டைம் பாண்டியனும் வீட்டுக்கு வந்துடுறாரு. ஸோ பாண்டியன் வந்து சொல்லாமல் இவர் சோழன் வேகமாக கிளம்பி போறாரு. எங்கே போறான் அவன் அப்படின்னு சொல்லி பாண்டி கேட்குறாரு. ஸோ நடந்த பிரச்சனை எல்லாத்தையும் திரும்ப பல்லவன் வந்து பாண்டிக்கிட்டே சொன்னோன்னே இப்போ பாண்டியனும் சோழனும் சேர்ந்து பயங்கரமாக இப்போ பிரச்சனை பண்ண போகிறாங்க அங்கே போய். ஸோ இதுக்கப்புறம் வந்துட்டு அருவா எடுத்து வெட்டுக்குத்து நடந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, ஏன்னா நிலாவை பார்த்து இப்படி ஒரு வார்த்தை அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி அப்கமிங் எபிசோட்ஸ் தான் வரப்போகுது. இதை பற்றி நம்ம ஒரு அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா சின்னதாக லைக்கை மட்டும் கொடுங்க. Thanks for வாட்சிங்.